100 நாள் ஆஃப் சீசன் ட்ரைனிங்கோட 67வது நாள். காலைல ஏஞ்சோன்னே ஒரு சொம்பு தண்ணி அப்படின்னு பொய் சொல்ல மாட்டேன். ஏஞ்சதே 12:15க்கு தான். இன்னைக்கு வழக்கம் போல இல்லாம வழக்கத்துக்கு வர மரத்தடியில நின்று பல் விளக்கிட்டு அதே கையோட வந்து பெட்ஷீட் பாய் தலைகாணி எல்லாத்தையும் மடிச்சு வச்சிட்டேன். காலைல சாப்பாடு சாப்பிட்டதே 1 மணிக்கு தான். அது காலைல சாப்பாடா இல்லை மதிய சாப்பாடா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. கடைசி ஒரு 2 நாள் வானம் ஃபுல்லாக இருட்டிக்கிட்டு மழை தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு கிளைமேட் பேக் டு மே மாசம் மோடு. அப்புறம் பழைய நோட்டு புத்தகம், புது நோட்டு புத்தகம் ரெண்டுத்தையும் தனித்தனி பேக்ல பிரிச்சு வச்சுட்டு அப்புறம் தான் ரொம்ப முக்கியமான ஒர்க். இன்னும் ஒரு 4 மாசத்துக்கு அப்புறம் எங்களுக்கு காலேஜ் ஃபுட்பால் ஜோனல் மேட்ச் நடக்கும். எங்க டீம்ல இப்போ ஒரு சில பொசிஷனுக்கு ஆள் பற்றாக்குறையா இருக்காங்க. அதனால எந்தெந்த பொசிஷன்ல எத்தனை பேர் இருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் வேணுன்ற லிஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். நல்லா அந்த மூஞ்சில யாரோ கண்ணு வச்சிட்டு இருக்காங்க. பிம்பிள் லேண்ட்மார்க் போட்டு வச்சிருக்கேன் நம்ம மூஞ்சில. ஈவினிங்கா கிட்டு மாதிரி ட்ரைனிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஷூ போட்டு ட்ரைனிங் பண்ணலாம்னு பார்த்தா நேத்து பேஞ்ச மழையில இருந்து ஷூ இன்னும் மீண்டு வரல. நான் வார்ம் அப் பண்ணி ஸ்டார்ட் பண்ண 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம குட்டி குஞ்சானே வந்தாப்ல. சாலிடா ஒரு 15 நிமிஷத்துக்கு ப்ராப்பரான ஸ்ட்ரெச்சிங் ஒர்க்லாம் முடிச்சிட்டோம். ஸ்டாட்டிக் ஒர்க்லாம் முடிஞ்ச அப்புறம் டைனமிக் ஒர்க்ஸ். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் கொஞ்ச நேரத்துக்கு புஷ் பாஸ் ஒர்க்ஸ். டிரிப்ளிங் இம்ப்ரூவ் பண்றதுக்காக லெஃப்ட் லெக்லயும் ரைட் லெக்லயும் கொஞ்ச நேரத்துக்கு டிரிப்ளிங் பண்ணி முடிச்சிட்டேன். அப்புறம் நான் ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்ற ரெண்டு மூணு ஸ்கில்ஸ்க்கான ட்ரைனிங்லாம் பண்ணிட்டு அடுத்து கொஞ்ச நேரம் ஜக்லிங் ட்ரைனிங் பண்ணிட்டு ட்ரைனிங் முடிச்சிட்டேன். அப்புறம் நைட் ஒரு 8 மணி இருக்கும். வானம் பழைய மாதிரியே இருட்ட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால நானும் என் தம்பி வழக்கம் போல வெளில சாப்பிடலான்ட்டு கிளம்பிட்டோம். போய் சாப்பிட்டு நாளை முடிச்சுக்கிட்டேன். தொடர்புல இருக்கோம்.